வணக்கம் மக்களே, நம்ம தஞ்சாவூர் ராணி பரடைஸ் திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் திருக்குறளை பற்றிய திரைப்படம் மாணவ மாணவிகள் அனைத்து தரப்பினர்களும் பார்க்க வேண்டிய சிறந்த திரைப்படம்.
மூவி நல்லா இருந்துச்சு. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஏத்த மாதிரியே படம் எடுத்திருக்காங்க. இது எத்தனை வருஷம் ஆனாலும் திருக்குறள் எப்படி அழியாம இருக்கோ அதே மாதிரி இந்த படமும் அழியாம இருக்கும். எல்லா ஸ்கூல்லையும் தான் அழைச்சிட்டு வந்து காட்டணும்னு ரொம்ப இருக்கு.
ஈன்ற பொழுதின் பெருத்துவக்கம் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். அன்புடைமை அன்ற குடிப்பிறத்தல் பிறனும் பண்புடைமை என்னும் வழக்கு. நன்றி.
ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு வரலாற்று திரைப்படம் தான் இது. வள்ளுவனின் வாழ்க்கை வரலாற்று சம்பந்தமாக எடுக்கப்பட்ட இத்திரைப்படம். சிக்கிமுக்கிக்கல்ல உரசிக்கிட்டு இருந்தவனுக்கு, அரளிக்கட்டையை கை நோக கடைஞ்சிக்கிட்டு இருந்தவனுக்கு, நெடுப்பை யாய்ச்சிட்டு வர அடுத்த வீட்டுக்கு போயிட்டு இருந்தவனுக்கு முதல் தீக்குச்சியை உரசின அதிசயத்தை இப்ப நிகழ்காலத்துல இழுத்து கொண்டாந்து ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பு நடந்த ஒரு கதையை இப்ப சமகாலத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு கதையை வள்ளுவன் எப்படி இருந்திருப்பான், வள்ளுவன் எப்படி வாழ்ந்திருப்பான், ஒரு தமிழனுடைய அறம் சார்ந்த விஷயம் எப்படி இருந்திருக்கும், அறம், பொருள், இன்பம், வீரம், காமம், காதல் எல்லாற்றையும் சொன்ன ஒரு மிக மிக அழகான அற்புதமான திரைப்படம் உள்ள திரை காவியம். ஒட்டுமொத்த உலகத்தில் வாழுகின்ற அத்தனை மனிதர்களும் பார்க்க வேண்டிய திரைப்படம். தஞ்சாவூர்ல ராணி திரையரங்குல மதியம் ரெண்டு முப்பது மணிக்கு திரையிடப்பட்டு இன்று பள்ளி குழந்தைகள், மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் பார்த்து இந்த திரைப்படத்தை அனைவரும் கொண்டாடி இருக்கிறார்கள். அதை நீ அதை அந்த வீடியோவை நீங்க இதன் மூலியமா இப்ப பார்ப்பீங்க. மாணவர்கள்லாம் ரொம்ப உற்சாகத்தோடு இந்த திரைப்படத்தை பார்த்தாங்க. எல்லா மாணவர்களும் இந்த திரைப்படத்தை பார்க்கணும்னு அவங்களும் கேட்டுக்கிட்டாங்க. அதனால நானும் இதன் வாயிலாக கேட்டுக்கிறேன். ஒட்டுமொத்த தமிழ் ஆர்வலர்களும் அறிஞர்களும் மேதைகளும் ஆசிரியர்களும் ஆஹ் பள்ளி சிறார்கள் வரை கல்லூரி மாணவர்கள் வந்து அனைவரும் இந்த திரைப்படத்தை பார்த்து இந்த திரைப்படத்தை மாபெரும் வெற்றி படமாக திரையிடப்பட வேண்டும் என்று இதன் வாயிலாக, இதன் காணொலி வாயிலாக உங்களை அன்போடும் பணிவோடும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
படம் எப்படி இருந்தது?